வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. திருப்புகழ் 1323. தனதனதான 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 தனதான தனதனதான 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 தனதான. கருவினு மாயை உருவினில் மூழ்கி வயதளவாக நிலமீதில் கலை தெரிவான கலைபல நூல்கள் வெகுவிதமாக கவி பாடி தெருவழி போகி பொருளெனும் ஆசை திரவியம் நாடி நெடி தோடி சிலை நுதல் மாதர் மயலினில் மூழ்கி சிறுவிதமாக திரிவேனோம். அருணனு போக குருபரனே உன் அடியவர் வாழ அருள்வோனே. அரணிரு காதல் அருள்பரநாத அடைவினி ஓதி அருள்பாலா. வெறுவிடு சூரர் குளடி வேரை விளவிடு சாசு வதிபாலா. மிடல் உடலாளர் அடரசுர்மால விடுமையில் வேள பெருமாளே. தனதனதான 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 தனதான தனதனதான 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 தனதான. வெற்றிவேல் முருகனுக்கு, நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.